பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே கூட இருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இத்தனை ஆர்வமாக இங்கே கூடியிருக்கின்றீர்கள், தேர்தலுக்காக காத்திருக்கிறீர்கள் என்பது தெரியும். தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற மோடியையும் அவரது எடுபடிகள் பழனிசாமி பன்னீர்செல்வம் கம்பெனியை முடிவுக்கு கொண்டு வர நல்லதொரு வாய்ப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்ற இடைத்தேர்தல்களும் வருகிறது. இந்த இடைத்தேர்தலிலே எட்டு தொகுதிகளிலே வெற்றி பெறவில்லை என்றால் பழனிசாமியின் கம்பெனி அத்தோடு மூடிவிட வேண்டியதுதான் என்பது உங்களுக்கு தெரியும். அதனால்தான் சொல்கிறேன், இந்த தேர்தலிலே தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற துரோக கூட்டணியையும் மற்றொரு கூட்டணி உங்களுக்கு தெரியும், மக்களை ஏமாற்றுகின்ற மதச்சார்பற்ற கூட்டணி, மதத்தையும் ஜாதியையும் சொல்லி அவர்கள் நம்மை பிரிக்க பார்க்கிறார்கள். அரசியல் இயக்கங்களுக்கு மதத்தை பற்றியோ ஜாதியை பற்றியோ பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது? தமிழ்நாட்டு மக்களை நலனை அக்கறை கொண்டு செயல்பட வேண்டியதுதான் எந்த ஒரு அரசியல் இயக்கத்தின் தேவையாகும். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், நெசவாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஜிஎஸ்டியால் வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், மோடியின் தவறான கொள்கைகளால், பொருளாதார கொள்கைகளால் தொழில் வளம் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றது, மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், வேலை வாய்ப்புக்காக இளைஞர்கள் இன்றைக்கு காத்திருக்கின்றார்கள். புதிய தொழில் தொடங்குவதற்கும் இன்றைக்கு எந்த ஒரு வாய்ப்புமின்றி இளைஞர்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல நமது தமிழ்நாட்டிலே உள்ள அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இன்றைக்கு அவர்கள் நிர்வாகத்தின் அச்சாணியாக திகழ்கின்ற ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களும் அலுவலர்களும் அதிகாரிகளும் இன்றைக்கு அவர்களின் நியாயமான கோரிக்கைகள் கூட நிறைவேற்றப்படுவதில்லை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்ற சொல்லி கேட்கிறார்கள். அவர்களின் தேவைகளை நிறைவேற்ற வேண்டியது ஆட்சியிலே உள்ளவர்களின் அரசியல்வாதிகளின் கடமை என்பது கூட மறந்துவிட்டு ஜாதியையும் மதத்தையும் சொல்லி நம்மை பிரிக்க பார்க்கிறார்கள். பிஜேபி மதத்தை சொல்லி பிரிக்கின்றது என்றால் திமுக மதத்தை இன்றைக்கு இழிவுபடுத்துகின்ற விதமாக சிறுபான்மையின் காவலர் நாங்கள் என்று சொல்லுவதும் போலவும் இந்துக்களுக்கு எதிரி என்று சொல்கின்ற நிலைக்கும் ஆளாகி இருக்கிறார்கள். இவர்களிடம் சிறுபான்மை மக்கள் ஏமாறவில்லை என்ற காரணத்தினால்தான் ஆர் கே நகரிலே திமுக கூட்டணி டெபாசிட் இழந்தது. அதுபோல திருவாரூரிலே அருகே உள்ள திருவாரூரிலே இடைத்தேர்தல் நடந்த போது திரு கருணாநிதி அவர்களின் தொகுதியிலே போட்டியிட கூட திமுக பயந்தது உங்களுக்கு தெரியும். தனியாக போகிறவன், இருட்டிலே போகிறவன் பயந்து கொண்டு நாலு பேரை அழைத்து கொண்டு செல்வது போல இன்றைக்கு திமுக பல கட்சிகளை சேர்த்து கொண்டு வந்திருக்கின்றது. அந்த கட்சிகள் எல்லாம் கடந்த தேர்தலிலே மக்களால் எவ்வாறு புறக்கணிக்கப்பட்டார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு தமிழகத்தை புறக்கணிக்கின்ற, தமிழகத்தின் நலன்களை புறக்கணிக்கின்ற, தமிழகத்தை வஞ்சிக்கின்ற தேசிய கட்சிகளை தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிக்கிறார்கள் என்பதை எடுத்து காட்டுகின்ற விதமாக நமது அம்மா அவர்கள் இருந்த பொழுது இரண்டாயிரத்தி பதினாலிலே நீங்கள் அனைவரும் காங்கிரஸ் கட்சியையும் பாரதிய ஜனதா கட்சியையும் ஒதுக்கிவிட்டு அம்மா அவர்கள் கேட்டார்களே, குஜராத்தை சேர்ந்த அந்த மோடி வேண்டுமா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடி வேண்டுமா என்று. அம்மாதான் வேண்டும், நிர்வாகத்திற்கு அவர்தான் வேண்டும் என்று நீங்கள் அம்மாவை தேர்ந்தெடுத்தீர்கள். திமுக அதற்கு முன்பு காங்கிரஸ் கூட்டணியிலே மத்தியிலே இருந்தது, தமிழகத்திலும் ஆட்சியிலே இருந்தது. அதற்கு முன்பு பாரதிய ஜனதா கூட்டணியிலே இருந்தபோது கூட தமிழ்நாட்டிற்கு எதுவும் செய்யவில்லை என்ற காரணத்தினால்தான் இரண்டாயிரத்தி பதினொன்னிலே நீங்கள் அவர்களை ஆட்சியை விட்டு இறக்கிறீர்கள். இன்று வரை அவர்களால் ஆட்சி அதிகாரத்தை அடைய முடியவில்லை. இரண்டாயிரத்தி பதினாலிலே நீங்கள் அவர்களுக்கு பாராளுமன்றத்திலே பூஜ்ஜியத்தை தான் கொடுத்தீர்கள். அதனால்தான் இன்றைக்கு மக்களை எப்படியாவது ஏமாற்றி விட வேண்டும் என்று அவர்கள் இன்றைக்கு மக்கள் தங்கள் பக்கம் இல்லை, மக்கள் பக்கம் இல்லை என்பதால் தான் மக்கள் யார் பக்கம் என்ற பெயரிலே எல்லாம் கருத்து திரிப்புகளை திமுக செய்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஊடகங்களை துணையிலே வைத்துக் கொண்டு மக்களை வஞ்சிக்கின்ற விதமாக திமுக இன்றைக்கு எப்படியாவது எதையாவது செய்து ஊடகங்கள் மூலம் தனது திமுகவிற்குத்தான் செல்வாக்கு என்பது போல ஒரு நிலையை உருவாக்க பார்க்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் ஏமாளிகள் அல்ல. உண்மையான கள நிலவரம், இங்கே உள்ள நிலவரம் என்ன என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால்தான் சொல்கிறேன், இந்த ஏமாற்றுகின்ற மதச்சார்பற்ற கூட்டணி என்கின்ற பெயரிலே ஏமாற்றுகின்ற அந்த பித்தலாட்ட கூட்டணியும் மோடி தலைமையிலான இந்த துரோக கூட்டணியும் முடிவுக்கு கொண்டு வருகின்ற விதமாக அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் இயக்கப்படுகின்ற, அம்மாவின் உண்மையால் தொண்டர்களால் வழிநடத்தப்படுகின்ற நமது மாபெரும் இயக்கமாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் அருமை சகோதரர் செந்தமிழன் அவர்களை நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டகம் சின்னத்திலே நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். எடப்பாடி இன்றைக்கு அதிமுக என்பது கட்சியே இல்லை, அது ஒரு கம்பெனி. எடுபுடி எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வம் கம்பெனி. தொண்டர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள், அங்கே டெண்டர் பார்ட்டிகள் தான் இருக்குது. அதிமுகங்கிற பேர்ல ஒரு டெண்டர் கம்பெனி நடந்துட்டு இருக்கு, மோடியோட அடிமைகள் கம்பெனி நடந்துட்டு இருக்கு. அது மோடியோட தமிழ்நாட்டு கம்பெனி. அது டெண்டர் ஒண்ணுன்னா பத்தாயிரம் கோடிக்கு எட்டு வழிச்சாலை டெண்டர் ஒண்ணு மோடி இங்க சொன்னா இவர் டெண்டர் விட்டுருவாரு. அது மாதிரிலாம் தேர்தலில் இன்னைக்கு பெரிய கட்சிகள் கூட்டணி வைத்திருக்குங்கிறாங்க. பெரிய கட்சிலாம் நாற்பது தொகுதியில நிக்கணும்ல, நிக்கிறாங்களா? இந்த எடப்பாடி கம்பெனி இருக்க இருபது தொகுதியில் நிக்குது. அந்த கோபாலபுரம் கம்பெனி அது இருபது தொகுதி. இவங்க தான் பிரதமரை தீர்மானிக்க போறாங்களா? எப்படி ராகுல் காந்தியை பிரதமர்னு திரு ஸ்டாலின், ராகுல் காந்தி தான் அடுத்த பிரதமர். என்ற கூட இருக்கிற கம்யூனிஸ்டே ஒத்துக்க மாட்டாங்க. கேரளாவில் ராகுல் காந்தி வந்து நின்னாருன்னா அவரை தோக்கடிக்காம விட மாட்டேன்னு அங்க உள்ள சாதாரண ஆள் இல்லை, அந்த ஊர் சீஃப் மினிஸ்டர் இருக்காருல்ல பினராயி விஜயன், அவரே வரிஞ்சு கட்டி நிற்கிறாரு. இவங்க கூட்டணியிலே ஒத்த கருத்து இல்லை, முறை ஒரு முரண்பாடு உள்ள கூட்டணி. அங்கேயே இன்னும் யாரு பிரைம் மினிஸ்டர்னு அவங்களால தீர்மானிக்க முடியல. ஏன் ராகுல் காந்திய அவரை இன்னும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு சொல்லல, காங்கிரஸ் கட்சியும் சொல்லல, அண்ணன் எந்திரிச்சு சொல்றாரு. என்ன காரணம்னா, மோடியோட ஏற்கனவே கைகோத்து பார்த்தாரு, உங்களுக்குலாம் தெரியும். கர்நாடகாவில் போன அசம்பிளி எலெக்ஷன் அப்ப அங்க எடியூரப்பா நூத்தி நாலு சீட்டு வாங்கின உடனே ஒரு முந்திக்கிட்டு பிஜேபிக்கு வாழ்த்து சொன்னாரா இல்லையா ஆட்சி அமைக்கிறதுக்கு? ஆனா காங்கிரஸும் குமாரசாமியும் சேர்ந்து ஆட்சி அமைச்சிட்டாங்க. அது மாதிரி இந்த எட்டு வழிச்சாலை திட்டத்தை கொண்டு வந்தப்ப, பழனிசாமி கொண்டு வந்தப்ப அங்க உள்ள விவசாயிகள்லாம் எப்படி எதிர்த்தாங்க? அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் நிலம் உள்ளவங்க, அங்க உள்ள ஊர்கள் அழியுது, காடு அழியுது, நீர்நிலைகள் அழியுது, விவசாயம் பாதிக்கப்படுதுன்னா இல்ல இல்ல தொழிற்சாலைகள்லாம் வரும், அப்பதான் இங்க உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்குமா? இருக்கிற சாலை பக்கத்துல போட்டா வராதா? பழனிசாமி அவங்க முதலாளி மோடி சொல்லிட்டாருன்னா திட்டத்தை அறிவிக்கிறாரு. இவர் சொல்றாரு சட்டமன்றத்துல, யாரு? ஸ்டாலின், எட்டு வழிச்சாலை.
தமிழ்நாட்டிலே தொழில் வளர்ச்சியை கொண்டு வரணும்னு. அதெல்லாம் ஒரு வளர்ச்சியும் கொண்டு வராது. அங்கிருந்து மோடியும் அமித்ஷாவும் போன்ல சொல்லி நீ சப்போர்ட் பண்ணுன்னா உடனே சப்போர்ட். அவங்க அப்பா இறந்து போனப்ப தெரியும் உங்களுக்கு, அந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும். அங்கே போய் ரெண்டு நாள் வெயிட் பண்ணி அமித்ஷாவை பேரை போட்டு கொண்டு வந்தாங்க. ஆனால் அமித்ஷா வரல. பிஜேபியோட இன்னும் அண்டர் கிரவுண்ட் கூட்டணி இருக்கு திமுகவுக்கு. ஆனால் காங்கிரஸோட வெளியில நிற்கிறாங்க. காரணம் நம்ம சிறுபான்மை மக்களை ஏமாற்றணுங்கிறதுக்காக. நம்ம தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் இவர்கள் தான் இந்த பெரிய பாதுகாவலர், செக்யூரிட்டி ஏஜென்சியை வச்சிருக்காங்க இவங்க. அதெல்லாம் போய் இந்துக்களை எதிர்த்து பேசி இந்துக்களை தாக்கி பேசினா இஸ்லாமியருக்கு பிடிக்குமா? உங்களுக்கு பிடிக்குமாமா இந்துக்களை தாக்கி பேசுனா? எந்த மதத்தையும் யாரும் தாக்கி பேச தேவையில்லை. அரசியல்வாதிக்கு எதுக்கு மதம்? மதத்தை மதம் பிடிச்சி எதுக்கு நிக்கணும்? நம்ம மோடி தான் இந்து மதம்னு அலைகிறாருன்னா இவர் வந்து இந்து மதத்தை எதுக்குறேன்னு அலைகிறாரு. இப்ப பயந்துகிட்டு நான் இந்துக்களின் எதிரி அல்ல. என்ன இது? எங்க வீட்டு பொம்பளைங்கள்லாம் கோயிலுக்கு போறாங்க. அப்புறம் என்ன எல்லாரும் வீட்டு பொம்பளைங்க கோயிலுக்கு சந்திர மண்டலத்துக்கு போனாங்க இவங்க வீட்டுல இருந்து. சும்மா இவங்க அப்பா ஏற்கனவே நம்ம ஊருக்காரர் தானே தெரியும்ல, நல்லா வீட்டுல பட்டையை போட்டு சாமி கும்பிட்டு வெளில வரப்ப அழைச்சிட்டு வந்துருவாரு. வெளியில ஒரு வேஷம், வீட்டுக்குள்ளார ஒரு நடவடிக்கை, ரெட்டை வேஷம் தான். அதனாலதான் சொல்றேன், தயவு செய்து தேசிய கட்சிகளை ஏற்கனவே புறக்கணிச்சிட்டீங்க. இந்த கூட்டணிகளை இந்த எடப்பாடி கம்பெனியையும் மோடி எடப்பாடி கம்பெனியையும் தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற மோடியை நீங்க தான் ஆட்சியை விட்டு இறக்க போறீங்க. இங்க புயல் அடிச்சாலும் சரி, வெள்ளம் வந்தாலும் சரி, எப்பயும் வந்து தமிழ்நாட்டை திரும்பி கூட பாக்குறது இல்லை. காரணம், Tamilnadu ஓட்டு போடல ரெண்டாயிரத்தி பதினாலுல. அம்மா மேல உள்ள கோவம் தான். அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்ப அவர் வந்து பார்க்கல. அம்மா கூட முப்பது வருஷமா இருக்கும்ல, அதுக்குதான் நம்மளை எப்படியாவது ஒழிச்சு கட்டிட்டுன்னு பாக்குறாரு. கஜா புயலுக்கு வரல, அங்க துப்பாக்கி ஓக்கி புயலுக்கு வரல, தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நிவாரணத்தையும் கேட்க கொடுக்கல. நம்ம எடப்பாடி பழனிசாமி என்னமோ கேட்டு பார்த்து கொடுக்கல. முதலாளி வந்து கீழே வேலை பார்க்கிறவங்க பியூனுக்கு நினைச்சாதானே கொடுப்பாரு, அவ்வளவுதான். அது அவ்வளவு அந்த அளவு தான் வச்சிருக்காங்க அவங்கள. தயவு செய்து இந்த முதுகெலும்பு இல்லாதவர்களுக்கு முடிவு கட்டுங்கள். தமிழ்நாட்டில் அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவதற்கு அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் யாருக்கும் எதற்காகவும் சமரசம் செய்து கொள்ளாத கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam. இன்றைக்கு ஸ்டாலின் அவங்க கூட்டணி வச்சு மோடி எதுக்குறாங்க. மோடி யாரை எதுக்குறாருன்னு உங்களுக்கு தெரியும். நம்மளுக்கு சின்னம் கூட கிடைக்க விடாம பண்ணாங்க. உச்ச நீதிமன்றத்துல போராடி நம்ம அந்த பரிசு பெட்ட சின்னத்தை பெற்றிருக்கோம்.
அதனாலதான் சொல்ற, Tamilnadu மக்கள் உண்மையான மக்களாட்சி இங்கே வரவும் நமது விவசாயிகள், வியாபாரிகள், மாணவர்கள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மீனவர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் மீண்டும் நல்வாழ்வு மலர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது பரிசு பெட்டகம். பரிசு பெட்டக சின்னத்தில் வாக்களித்தாதான் Tamilnadu தலை நிமிர முடியும், தமிழர் வாழ்வு மலர முடியும் என்பதை மீண்டும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து நமது பகுதியின் கோரிக்கைகளாகிய ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்று பின்னணி கொண்ட நமது மயிலாடுதுறையை தலைநகராக கொண்டு புதிய மயிலாடுதுறை மாவட்டம் வேண்டும் என்ற உங்கள் கோரிக்கை நிச்சயம் அம்மா அவர்களின் ஆட்சி அமைத்தவுடன் நிச்சயம் அதை உருவாக்கி தருவோம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன். அதுபோல Tamilnadu வக்ஃப் வாரியம் ஏற்கனவே திட்டமிட்டபடி மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் உள்ள நீடூர் பகுதியில் வக்ஃப் வாரியத்தின் சார்பில் மருத்துவக் கல்லூரி கொண்டு வருவோம். தமிழில் முதன் முதலாக சட்ட நூல்களை எழுதிய நீதியரசர் மாயூரம் வேதநாயகம் பிள்ளைக்கு மணிமண்டபம் அமைப்போம். அவர் பணியாற்றிய மயிலாடுதுறை நீதிமன்ற வளாகத்தில் அவருக்கு சிலை அமைப்போம். நமது பகுதி ஆன்மீக சுற்றுலா பகுதியாக இந்த பகுதியை உருவாக்குவோம். தலைஞாயிறு கூட்டுறவு சர்க்கரை ஆலையை மீண்டும் இயக்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம். மக்கள் வந்து செல்வதற்கு வசதியான இடத்தில் மயிலாடுதுறையில் பேருந்து நிலையம் நவீன முறையில் அமைத்து தருவோம். மயிலாடுதுறை தரங்கம்பாடியிலான ரயில் பாதையை மீண்டும் கொண்டு வர நடவடிக்கை எடுப்போம். போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு ரிங் ரோடு அமைப்போம். மயிலாடுதுறை பகுதியில் விவசாயம் சார்ந்த தொழில் வாய்ப்புகளை உருவாவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம். நீங்கள் தேர்தல் அறிக்கையிலே பார்த்திருப்பீர்கள், விவசாயிகள், மாணவர்கள், தனியார் நிறுவனங்களிலே பணியாற்றுகின்ற ஊழியர்கள் மற்றும் சிறுபான்மை மக்களின் நலனை காப்பதற்கு பல்வேறு திட்டங்கள், வக்ஃப் வாரிய இடங்களை மீட்டு அங்கே ஏழை இஸ்லாமியர்களுக்கு வீட்டு வசதி ஏற்படுத்தி தருவோம். அரசு ஊழியர்கள் அவர்கள் பணியாற்றுகின்ற பகுதிகளிலே அவர்களுக்கு வீடுகள் இருப்பதற்கு போன்ற அமைப்பை உருவாக்கி தருவோம். இது போன்ற பல்வேறு திட்டங்களை நமது தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறோம். அவற்றை எல்லாம் நிறைவேற்றி தர அது அனைத்தும் தமிழ்நாட்டு மக்களின் ஒவ்வொரு பிரிவு மக்களின் ஒவ்வொரு பகுதி மக்களின் கோரிக்கைகள். அதையெல்லாம் நிறைவேற்றி தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது பரிசு பெட்டகம். நமது அருமை சகோதரர் செந்தமிழனை வெற்றி பெற செய்வதன் மூலம் Tamilnadu முழுவதும் உங்கள் சார்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam வெற்றி பெற்று இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற வாய்ப்பை எங்களுக்கு உருவாக்கி தாருங்கள். தமிழகத்தை மீட்டெடுக்க மக்களாட்சி மலர பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாய்ப்பளித்து எங்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டிடிவி ஆட்சிதான் மதுவை அழிக்கும், டிடிவி ஆட்சிதான் பெண்ணியம் மதிக்கும், டிடிவி ஆட்சிதான் நீ தேர்வை ஒழிக்கும், டிடிவி ஆட்சிதான் விவசாயம் காக்கும், மக்கள் நலனே முதல் கடமை என்ற அம்மாவின் வாக்கு சாட்சி. அம்மாவின் வழியில் டிடிவி இருக்கிறார். இதுவே மக்கள் பேச்சு, இதுவே மக்கள் பேச்சு. டிடிவி ஆட்சிதான் மதுவை அழிக்கும், டிடிவி ஆட்சிதான் பெண்ணியம் மதிக்கும், டிடிவி ஆட்சிதான் நீ தேர்வை ஒழிக்கும், டிடிவி ஆட்சிதான் விவசாயம் காக்கும், மக்கள் நலனே முதல் கடமை என்ற அம்மாவின் வாக்கு சாட்சி. அம்மாவின் வழியில் டிடிவி இருக்கிறார். இதுவே மக்கள் பேச்சு, இதுவே மக்கள் பேச்சு. டிடிவி ஆட்சிதான் மதுவை அழிக்கும், டிடிவி ஆட்சிதான் பெண்ணியம் மதிக்கும், டிடிவி ஆட்சிதான் நீ தேர்வை ஒழிக்கும், டிடிவி ஆட்சிதான் விவசாயம் காக்கும், மக்கள் நலனே முதல் கடமை என்ற அம்மாவின் வாக்கு சாட்சி. அம்மாவின் வழியில் டிடிவி இருக்கிறார். இதுவே மக்கள் பேச்சு, இதுவே மக்கள் பேச்சு.